Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் நூறாவது தலத்தில் பயணிக்கின்றோம். இருநூத்தி எழுபத்தி ஆறும் புண்ணிய தலங்கள். நம்ம இந்த தொடர் முடிக்கிறதுக்குள்ள அந்த இருநூத்தி எழுபத்தி ஆறுன்றது எழுபத்தி ஏழு ஆகலாம், எழுபத்தெட்டு ஆகலாம். இறைவனுடைய திருவுள்ளம். ஏன் திருமுறை பாடல்கள் எல்லாம் கோயில் என்று போற்றப்பட கூடிய சிதம்பரத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டவை. கிடைச்சது இவ்வளவுதான். இன்னும் அரிதான அற்புதமான பதிகங்கள் வேறு ஏதாவது தலங்களிலிருந்து இறைவன் திருவுள்ளம் கொண்டு காண்பித்து கொடுத்தால் இன்னும் எண்ணிக்கைகள் ஏறும். ஆனால் இன்று சதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூறாவது தலத்தில் இருக்கின்றோம். காவிரி தென்கரை தலங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி ஏழாவது தலம். இது நூறாவது இல்லையா, ரொம்ப ஸ்பெஷல் சிறப்பு. ஏன் அப்படின்னா ஒரு அருளாளர் பாடினாலே நம்ம ரொம்ப கொண்டாடுவோம். மூவர் முதலிகளும் சம்பந்தர், அப்பர் சுவாமிகள், சுந்தரர் அப்படின்ற மூவராலும் போற்றி பாடப்பட்ட தலம். இந்த தலத்திற்கு எப்படி செல்ல வேண்டும்? அப்படியே கண்ணை மூடி மானசீகமாக பயணித்தோம் என்றால் மயிலாடுதுறையிலிருந்து மேற்கே சுமார் பத்து கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் குத்தாலம். குற்றாலம் வேற, இது குத்தாலம். திருத்துருத்தி அப்படின்னு மூவர் முதலிகளால் போற்றப்பட்ட தலம். ரொம்ப அழகான வரலாறு கொண்ட தலம். நிறைய பேருக்கு இந்த வரலாறு தெரியாது. இறைவனே தேடி வந்து இறைவியின் கரம் பற்றிய தலம். திருமண வைபவங்கள் கைகூடும் தலம். முக்கியமாக சொன்னால் இளம் தலைமுறையினருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். காதல் செய்பவர்களுக்கு காதல் கைகூட வேண்டுமா இந்த தலத்திற்கு வரணும். ஒரு பக்கம் பெற்றோர்கள் பக்கத்தில் பார்த்தோன்னா பெற்ற பிள்ளையோ மகளோ நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் அவர்களுடைய கருத்து. ஏன்னா அவர்கள்தான் பார்த்து பார்த்து வளர்த்தார்கள். இன்னொரு பக்கம் நியாயமான கோரிக்கைகள் இருந்தும் அந்த காதல் காதலனையோ காதலியோ சேர முடியாது அப்படின்னு இருந்தால் திருத்துருத்தி ஆண்டவனை வணங்கினால் காதலர்கள் சேருவார்கள். இன்றைக்கும் நிறைய பேர் அப்படி வந்து இறைவனை வேண்டுகிறார்கள். அப்படி என்ன வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய பெயர் உக்தவேதீஸ்வரர். அம்பிகையினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா அவளே அமுதம். அபிராமினாலே அமுதம் தானே. அம்பிகையினுடைய பெயர் வந்து அமிர்த முகிழாம்பிகைன்னு பேர் அம்பிகைக்கு. அப்படி என்ன இங்கே ரொம்ப பிரத்யேக வரலாறு. பரத முனிவர் அப்படின்ற ஒரு முனிவருக்கு நிறைய நாட்களாக பிள்ளை இல்லை. அதனால இறைவன் கிட்ட வேண்டி, எனக்கு கூட தட்சனுக்கு தாட்சாயணியாக பிறந்தாள், மலையத்வஜ பாண்டியனுக்கு மீனாட்சியாக பிறந்தாள், அது மாதிரி எனக்கு கூட அம்பிகை பிறந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். என்னுடைய தவப்பயனை கொண்டு இறைவா நீ செவிசாய்த்து அம்பிகையை எனக்கு மகளாக கொடுக்க வேண்டும்னு வேண்டுகிறார். பல நாள் தவம், அதற்கு பயனாக அம்பிகையே இவருக்கு மகளாக பிறக்கிறாள். அவளுடைய திருமண வயது வந்தவுடனே அவள் மறுபடியும் கைலாயம் தானே போய் சேர வேண்டும். பார்வதியாக இருக்கும் பொழுதும் சரி, அவள் இதே மாதிரி ஒரு ஐந்து வயது ஆகும் பொழுதே பர்ணசாலை அமைத்து காட்டுக்கு போய் தவம் பண்ணி பார்வதி பரமேஸ்வரனை கரம் பிடிக்கிறாள். இது கந்தபுராணத்தில் இருக்கும் உண்மை. இந்த அம்பிகையும் அவளுடைய திருமண வயது வந்தவுடனே மணலால் லிங்கத்தை பிடித்து தினமும் அவள் பூஜை செய்கிறாள். ஏழு நாள் எட்டு நாள் பண்ணிட்டா. ஒன்பதாவது நாள் வரா. ஆற்றங்கரை பக்கத்துல மணலால் சிவலிங்கம் வடித்து அவள் பூஜை செய்கின்றாள். ஒன்பதாவது நாள் வரும்பொழுது அங்க கல்லிங்கமாக இறைவன் உருப்பெற்றிருக்கின்றார். ஆஹா, மணல் கல்லாக மாறிவிட்டது. அப்ப இது ஒரு அற்புதம். என்னுடைய பூஜையை ஏற்றுக்கொண்ட இறைவன் வந்துவிட்டார், என்னை திருமணம் செய்ய இறைவனும் என்னை நாடி வந்து விட்டார்னு ரொம்ப சந்தோஷம். ஒன்பதாவது நாள் பூஜையை அம்பிகை அவ்வளோ அழகா சிறப்பாக கொண்டாடுகின்றாள். பூஜை நிறைவடைந்த உடனே இறைவன் லிங்க திருமேனியிலிருந்து வந்து, வா இப்பவே திருமணம் பண்ணிட்டு நம்ம கிளம்பலாம். பரத முனிவர் உன்னை குழந்தையா கேட்டார், நீ குழந்தையா வந்த வளர்ந்த, நம்ம கிளம்பலாம். அப்போ அம்பாள் சொல்றாளாம், தப்பு, பரத முனிவர் இந்த பிறவில எனக்கு அப்பா, அவருடைய சம்பந்தம் ஆசீர்வாதத்தோட இருந்தாதானே இந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால நீங்க முறைப்படி வந்து பெண் கேளுங்கள், அவருடைய சம்மதத்தோடு நாம் திருமணம் பண்ணலாம்னு ரொம்ப அழகா தன்மையா சொல்றான். சிவபெருமானுக்கு யார் போய் பெண் கேட்பார்கள்? உறவா கிடையாதே, தாய் தந்தை கிடையாதே. பழங்காலத்து பாடல் கூட ஒன்று உண்டு. தந்தை தாயிருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா, பெற்ற தந்தை தாயிருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா. பார்வதி கல்யாணத்தின் பொழுது சப்த ரிஷிகளும் சென்று பெண் கேட்டார்களாம். இந்த முறை நந்தி பகவான் வந்து பரதமுனிவரிடம் பெண் கேட்க, பரமேஸ்வரனுடைய சொத்து அல்லவா அவள், அங்குதான் போனோம், அவளுடைய கருணையால் எனக்கு மகளாக பிறந்தாள், காத்திருக்கின்றேன் கன்னிகாதானம் செய்து கொடுக்கன்னு பரத முனிவர் மகிழ திருமண தேதி குறிக்கிறார்கள். அன்று இறைவன் கைலாயத்திலிருந்து வந்து திருத்துருத்தி என்ற ஆலயத்தில் இறைவியின் கரம் பிடிக்கின்றார். இப்படி இறைவனே தேடி வந்து தன்னுடைய காதல் மனைவியை அடைந்ததால் காதல் கைகூடும் தலம். இறைவன் அப்படி கைலாயத்திலிருந்து வரும்பொழுது இறைவனுக்கு நிழலாக உத்தால மரம் அப்படின்ற ஒரு மரம் அப்படியே இறைவனுக்கு நிழல் கொடுத்துண்டே வந்ததாம். அந்த மரம் இப்பொழுது இங்கேயே இருக்கின்றது. நிழல் கொடுத்த மரத்தை என்னுடைய திருமணத்தின் சாட்சியாக நீ இருந்தாய், அதனால் மரமே நீ இங்கேயே வரும் பக்தர்களுக்கு நான் திருமண வரம் கொடுப்பேன் என்பதற்கு சாட்சியாக நீ இங்கேயே இரு என்று இறைவனின் ஆணையை ஏற்றுக்கொண்ட உத்தால மரம் இங்கே திருத்துருத்தி என்ற ஆலயத்தில் இருக்கின்றது. அது மாதிரி இறைவன் அணிந்து கொண்டு வந்த பாத ரக்ஷையையும் இங்கே விட்டுட்டார். அதுவும் இந்த ஆலயத்துல இன்னும் இருக்கு, காலனி. அப்படி இறைவனுக்கு அந்த திருமணத்திற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய மரத்தையும் அந்த காலனியையும் இன்னும் காணலாம். உருத்திரசன்மன் அப்படின்ற ஒரு அரசன், அவன் ரொம்ப சிவபக்தன். இந்த திருத்துருத்திக்கு வருவான். ஒரு நாள் எல்லா மனிதர்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் ஒரு நாள் காசி போகணும்னு ஆசை இருக்கும். சரி, காசி கஷேத்திரம் செல்லலாம். அன்றெல்லாம் இன்று போல எளிமை கிடையாது. சென்றால் திரும்ப வருவார்களா தெரியாது, எவ்வளவு நாட்களாகும்னு தெரியாது. அப்படி அவன் கிளம்பும் பொழுது நந்தியை விட்டு காசிக்கு நிகரான கஷேத்திரம் இது என்பதை நீ உணரவை, அதனால் பாம்பாக மாறி அவனை தடுத்து விடு என்று இறைவன் திருவிளையாடல் புரிய நந்தியம் பகவான் பாம்பாக மாறி அந்த உருத்திர சன்மனை தடுக்கிறார். அவன் பெரிய சிவபக்தன், அதனால கருட மந்திரத்தை பயன்படுத்த பாம்பாக இருந்த நந்தி மயங்கி விழுகிறது. தன்னுடைய நந்தி பாம்பாக மயங்கி விழு விழுந்த போது சிவபெருமான் தானே வந்து காப்பாற்றணும். அதனால பாம்பாட்டியா வருகின்றார். பாம்பாட்டியாக வந்து ஆஹ் பாம்பின் வடிவில் இருக்கக்கூடிய நந்தியையும் காப்பாற்றி செல்கையில் அந்த உருத்திர சென்மன் ரொம்ப பக்தியால கண்டுபிடிச்சிடுறான். நீங்க சிவபெருமான் தானே? ஆமா உருத்திர சன்மா, நான் எதற்காக வந்தேன் என்றால் கா காசிக்கு நிகரான கஷேத்திரம் இந்த திருத்துருத்தின்றது. அதனால் நீ காசிக்கெல்லாம் போக வேணாம், அங்கு விஸ்வநாதரை கண்டால் என்ன பலனோ அது இங்கு இருக்கும் அப்படின்னு இறைவனால் சொல்லப்பட்ட தலம். அதனால காசிக்கு நிகரான தலம். யாருக்காவது காசி செல்ல முடியவில்லையா, மயிலாடுதுறைக்கு அருகே இருக்கும் இந்த திருத்துருத்தி என்று மூவராலும் போற்றப்பட்ட அற்புத தலத்திற்கு வாருங்கள். அம்பிகையின் அருளையும் இறைவனுடைய அருளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். திருமண பாக்கியம் என்றால் இளம் வயதில் நடக்கும் திருமணமா? ஆமாம். வயது முதிர்ந்தும் ஜீவாத்மா பரமாத்மா சங்கமமும் திருமணம்தான். அப்படிப்பட்ட முக்தி என்ற வைபவமும் நமக்கு இந்த ஆலயத்து பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கினால் கிடைக்கும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.